அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அள்ள போவது யாரு?
நீதான்.
சுத்தம் செய்வது யாரு?
நான் தான்.
சரி, பாட்டு போதும், தொழிலை கவனிப்போம்.
ஆமாம், நம்ம பார்க்குறதே க்ளீனிங் வேலை, அதை பற்றியே பாடலாமா?
சீக்கிரம் கிளம்பு, இன்னைக்கு டியூட்டியை முடிச்சுட்டு போய் என் லவ்வரை பார்க்கணும்.
பாவம் அந்த பொண்ணு, நீ நிஜமான டாக்டர் நினச்சி உன்னை டாவடிச்சிட்ருக்கு. நாம் அந்த டுபாக்கூர் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறது தெரிஞ்சால் கதையே கந்தலாயிடும்.
கந்தலானாலும் அதை கசக்கி கட்டுவேன். ஆமாம்.
ஆக மொத்தத்தில் அந்த பொண்ணை விட மாட்டேன்னு சொல்ல வர்ற. ஓகே.
அடுத்த வாரம் அவங்க நைனா அமெரிக்காவில் வந்து வர்றாராம். அவர் வந்ததுமே சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியது தான்.
சீக்கிரமாக கல்யாணத்தை முடிப்பா. வாங்குற பணமெல்லாம் வாடகை துணிக்கே சரியாக போயிடுது.
டாக்டர் பொண்ணை டாவடிக்கிறதுனா சும்மாவா என்ன?
ஆமாம் ஆமாம், ஓசியிலேயே ஊசி போட்டுக்கலாம்.
அல்பமாக இருக்க ஆப்ரேஷனே பண்ணிக்கலாம். ஊசியை விட ஆப்ரேஷன் தான் காஸ்ட்டு. என்னது, ஒரு பையன் லெட்டர் கொண்டாந்து கொடுக்குறான். ஆஹா, நைனா போட்டிருக்காரு, என்ன எழுதியிருக்காருன்னு படிப்போம். அவசரப்பட்டுட்டாரே.
என்னாச்சுப்பா?
என்னோட நைனா என்னை பார்க்க இங்கே வர்றாராம்.
ஆஹா, நீ செய்கிற வேலை அவருக்கு தெரிஞ்சா ஹார்ட் அட்டாக்கே வந்துடுமே ஐயா.
இப்போது எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்கு.
சமாளிப்போம்.
என்னோட வழியை நீ எப்படி சமாளிப்ப?
ஏப்பா, நான் உங்கள் நைனாவை சொன்னேன்.
அப்போ அட்டாக்கு?
அதை நீ தான் சமாளிக்கணும். என்னது இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க?
எழுப்புவோம்.
தம்பி ராஜா.
பேர் சொல்லி கூப்பிட்ட பல்ல உடைப்பேன்.
என்னது நம்மளையே பல்ல உடைப்பேன்னு சொல்கிறான்? ராஜா, நைனா வந்திருக்கீங்க. அப்பாடா, நைனான்னு சொன்னதும் எந்திரிச்சிட்டான்.
ஆ நைனா, நீ ஏன் நைனா இன்னைக்கு வந்த?
சரிப்பா, நான் போயிட்டு லெட்டரில் எழுதுன மாதிரி நாளைக்கு வர்றேன்.
ஐயோ வேண்டாம் நைனா, நாளைக்கும் இதே நைனாவை தானே நீ திரும்பி வருவ. அதுக்கு இன்னைக்கு வந்ததே இருக்கட்டும்.
ஆமாம், வீடெல்லாம் ஏன்யா இவ்வளோ குப்பையாக இருக்குது?
என்ன செய்கிறது, வேலை செய்கிறதே குப்பையில் தானே.
என்னது, குப்பையில் வேலை பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை, குப்பை இருந்தால் தானே நோய் வரும், நோய் வந்தால் தானே பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வருவாங்க. அதைத்தான் அவன் அப்படி சொல்கிறான். இல்லை?
கரெக்டாக சொல்லிட்டான்.
நான் கொஞ்ச நேரத்தில் ஆடி போயிட்டேன், எங்கே நீ டாக்டர் ஆகாமல் போயிட்டியோன்னு. சரி வாப்பா, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயோ நைனா, என்னாச்சு உனக்கு? உன் உடம்புக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லையா, நீங்கள் வேலை பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னேன். ஆஹா, மனுஷன் மச்சாயா வெட்டு.
ஏப்பா, உங்கள் நைனா ஆஸ்பத்திரிக்கு போகணுன்றாரு. ஆஹா, வாடகை ட்ரெஸ் தரவன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரானே ஐயா.
அண்ணாத்த, இதோட வாடகை பாக்கி 1000 ரூபாய் ஆயிடுச்சு.
ஏப்பா ராஜா, என்னது வாடகை பாக்கி 1000ன்னு சொல்லிட்டு போகிறான்?
அது வந்து நைனா, ஒரு வாரமாக ஆஸ்பத்திரிக்கு லீவு.
ஏன்?
வயிற்று வலி.
என்னது, ஆஸ்பத்திரிக்கு வயிற்று வலியா?
இல்லை நைனா, எங்கள் ரெண்டு பேருக்கும் வயிற்று வலி.
ஒரே வலி எப்படிப்பா ரெண்டு வயிற்றுலையும் வந்துச்சு? ஒரே சாப்பாட்டை தானே ரெண்டு பேரும் சாப்பிட்றோம், அதனால தான் வந்துருச்சு.
எங்கள் ட்ரெஸ்ஸு சும்மா தான் இருக்கேன்னு எங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸையும் வாடகைக்கு விட்டோம். அதான் 1000 ரூபாய் தரணும்னு சொல்லிட்டு போகிறான்.
ஆஹா, எவ்வளோ கரெக்டாக அல்வா கொடுக்குறான் ஐயா. அப்படியா ராஜா, நான் கூட பயந்தே போயிட்டேன். எங்க நீ வாடகைக்கு தான் டாக்டர் ட்ரெஸ் வாங்கி போடுறியோன்னு. ஆஹா, நைனா கிளம்புறதுக்குள்ள அவரே உண்மையை கண்டுபிடிச்சிருவார் போல இருக்கு ஐயா. ம்.